நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது குறைந்திருப்பதை இப்போ வடகடலோர மாவட்ட நண்பர்களாலேயே உணர இயலும். ஏன்னா பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதனினும் அதிகமான பகல் நேர வெப்பநிலை பதிவாக அனைத்து அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஒருவேளை நாளைக்கும் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவாகாவிட்டால் அதற்கு அடுத்த நாள் அதனினும் கூடுதலான பகல் நேர வெப்பநிலை பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இது வந்து இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு வெப்பநிலை உயர்ந்திருக்கு. ஒருவேளை இன்னைக்கு ஈவினிங்ல ஏதேனும் இடங்கள்ல சாரல் தூறல் பதிவாகலை அப்படிங்கும் பொழுது நாளைக்கு பகல் நேர வெப்பநிலை இதை விட கூடுதலாக இருக்கும். அதே போல நாளை மழைக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு கிடையாது. நாளை வந்து மேற்கு வடமேற்கு திசை காற்று உள்ளே ஊடுருவது, கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்கள்ல, காஞ்சிபுரம் அல்லது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது பிற்பகல், மாலை அல்லது இரவு நேரங்களில் உருவாகலாம். அப்படி ஒருவேளை மழை பதிவாகாவிட்டால் அதற்கு அடுத்த நாள் அதனினும் கூடுதலான வெப்பநிலையானது பதிவாகும். இது இப்படிதான் இருக்கும். கோடை முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் பரவும் பொழுதே நான் வந்து சொல்லியிருந்தேன், ஜூன் மாதம் கூட தமிழகத்திற்கு, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான மந்த் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதை ஊர்ஜிதம் பண்ணுகிற வகையில தான் இப்போ இருக்கக்கூடிய வெப்பநிலையானது இருக்கிறது. ஸோ இதன் வாயிலாக நம்முடைய அமைப்பு என்ன இந்த தென்மேற்கு பருவமழையில் அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சு வைத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா அது சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். இன்னொரு சேனலில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இதை நான் சொல்லியிருந்தேன், ஜூன் மாதம் கூட நமக்கு ரொம்ப ஃபேவரபுளான மாதம்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதற்கு கூட நிறைய பேர் வந்து வானிலை தொடர்பான விஷயங்களை நம்ம இங்கே பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தாங்க. பட் இதுதான் நிதர்சனம். இயற்கையினுடைய அமைப்பில் இப்படி தான், அதை நம்ம வந்து புரிந்து வைத்துக் கொள்ளணும். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொடைக்கானலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், குறிப்பாக சிறுமலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இவை போக விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில், மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளின் சில இடங்களில், சிவகங்கை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விளாத்தி குளத்திற்கு நெருக்கத்திலலாம் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இந்த மழை வெப்பச்சலன மழை அங்குமிங்குமாக தான் பதிவாகும். இது வந்து பரவலான மழையாக இருக்காது. பட் பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் குறைந்தது உங்களுக்கு தெரிந்தது தான். இப்போ வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரிந்தது தான். அதற்கு முன்னோட்டமான ஒரு நிலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலை உயர்வு என்பது நம்ம வந்து கண்டிப்பாக கடந்து தான் வரணும். இந்த வெப்பநிலை உயர்வை கடந்து தான் வெப்பச்சலன மழை பதிவாகும். வெப்பம் இல்லாட்டி வெப்பச்சலன மழை கிடையாது. ஸோ அதற்கு நீங்கள் தயாராக காத்துருங்க. இது போக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மாசிவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. நாளைக்கு வட தமிழகத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் அப்புறம் நிறைய பேர் இந்த காணொலியில் வந்து தென்மேற்கு பருவமழை மீண்டும் எப்பொழுது தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி கேட்காதீங்க. நான் ஏற்கனவே ஒரு மூணு நாள் காணொலியாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் அது மீண்டும் தீவிரமடையும், அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜூன் பத்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கு மிக ஏதுவான அமைப்புகள் கொண்ட நாட்களாக இருக்கும். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாலு முக்கு திருநெல்வேலி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு நெல்லை மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், களியல் கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர். இவை போக பெருஞ்சாணி அணை மாஞ்சோலை குழித்துறை பகுதிகளில் ஒரு நாலு மில்லிமீட்டர், திருப்பரப்புலையும் நாலு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறையிலும் நாலு மில்லிமீட்டர், கடனாநதி மாம்பழத்துறையாறு அடையாமடை முள்ளாங்கினா விலை புத்தன் அணை ஆனைக்கிடங்கு இங்கெல்லாம் மூன்று மில்லிமீட்டர், ராமாநதி அணை பிரிவு அம்பாசமுத்திரம் சிவகிரி நம்ம தேனி மாவட்டம் பெரியார் அணை அப்பர் பவானி நடுவட்டம் வால்பாறை பிஏபி தக்கலை இங்கெல்லாம் கூட இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதுவும் இந்த நாங்குநேரி பாபநாசம் நாகர்கோயில் மாதிரியான இடங்கள்ல. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். நிச்சயமாக பல இடங்களில் வெயில் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். சில இடங்களில் மட்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி பதிவாகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும் போது நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பட் இப்போதைக்கு தென் உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு சில இடங்களில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இங்கே நான் பகிர்ந்துருக்கிறேன். எல்லா இடங்களிலும் இந்த மழை பதிவாகாதுங்கிறத மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு தேதி ஜூன் மாத முதல் நாள். ஸோ ஜூன் மாதம் தொடங்கும் போதே நல்ல வெப்பநிலையுடன் தான் தொடங்கி இருக்கிறது. அதிக நல்ல வெப்பநிலை சென்னையை பொறுத்தவரையில் அது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. துரைசாமி கேபி, வெப்பச்சலன மழை பொள்ளாச்சி பகுதியில் பொழியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் பொள்ளாச்சி பலனடையுது. வெப்பச்சலன மழையிலும் பயன பலனடைய வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் எப்படி? சில நேரங்களில் மழை வந்து பதிவாகும். பட் இந்த மாதத்தை விட ஏப்ரல் மாதம் பொள்ளாச்சிக்கு ஓரளவிற்கு பெட்டராக இருந்திருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மேற்கு திசை காற்றின் வீரியம் குறைந்து கிழக்கு திசை காற்று சாரி கிழக்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைந்து மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கக்கூடிய தருணம். ஸோ அப்போ வந்து கண்டிஷன்ஸ் வேறு. இப்போ மேற்கு திசை காற்று அதிகரித்து விட்டது. இனி வந்து பொள்ளாச்சியில் வந்து ரொம்ப பெரிய அளவில் நம்ம மழையை எதிர்பார்க்க முடியாது. அன்லஸ் தென்மேற்கு பருவமழை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது மழையானது பதிவாகும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை வந்து நமக்கு சேலம் மாதிரியான மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், சில நேரங்களில் ஈரோடு மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் பதிவாகும். அதனை கடந்து இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பதிவாகும். திருச்சி மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் தென் உள் மாவட்டங்களிலும். பட் மேற்கு திசை காற்று சில நேரங்களில் ஊடுருவும் பொழுது பொள்ளாச்சி பகுதிகளில் ஓரளவுக்கு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் பொதுவாக நம்ம சொல்கிறது இப்படி தான், தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடி அதிகரித்த பிறகு மீண்டும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓரளவிற்கு நல்ல மழைக்கு. Karthik K S six four nine four, மீண்டும் கணவாய் பகுதியில் மழை எப்பொழுது? அதான் சொன்னேன், மேற்கு திசை காற்று மீண்டும் எப்பொழுது தீவிரமடைகிறதோ அப்பொழுது தான் உங்களுக்கு அந்த மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். நடுவில் இடையே அந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலும் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அப்படி உருவானால் நான் வந்து பகிர்றேன். அது என்னைக்குங்கிறத ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பிற்பகல் நேர காணொலியை பார்த்து கொள்ளுங்கள். இவை போக செப்டம்பர் மாதம் என்பது பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதம். அதாவது செப்டம்பர் மாதம்னு நம்ம சொல்றது வந்து பருவமழை அக்டோபர் மாதத்தில் தொடங்கிடும் இயர்லியரா அப்படிங்கிறத கணக்கு வச்சு நம்ம சொல்கிறோம். அது இயர்லியராக தொடங்குனுச்சுன்னா செப்டம்பர் மாதம் பெட்டரான மாதம். எப்போல்லாம் கிழக்கு திசை காற்றினுடைய அந்த வீரியம் அதிகரிக்க தொடங்குகிறதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன் ஃபேவரபுள் கண்டிஷன் வந்து வரும். அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய தொடங்கி வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைய தொடங்கும் பொழுது பாலக்காடு கணவாய் பகுதிகள் பலனடையும். அதே போல் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற பெறத் தொடங்கும் பொழுதும் வடகிழக்கு பருவமழை வீரியம் குறையும் பொழுதும், அது கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லுவோம், வடகிழக்கு பருவமழைன்னு நம்ம சொல்றது கிடையாது, அதை கிழக்கு திசை காற்று. ஸோ தென்மேற்கு பருவமழைக்கு அடுத்தது வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழைக்கு அடுத்தது பனிக்காலம். ஸோ இதுதான் வந்து கணக்கு. அதுக்கப்புறம் கோடை மழை. ஸோ இப்படி தான் கன்சிடர் பண்ணுவோம். Akila Jerry bro today clear sky எண்ணூறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் ப்ரோ, குரோம்பேட்லேயே பயங்கரமாக வெயில் அடிக்குது, என்ன பண்ணுறது? சுபாஷ் வணக்கம் சகோ, நாகையில் மழை எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம், சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது நான் பகிர்றேன். பட் பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏதேனும் நாட்களில் அமைப்புகள் வரலாம். அப்பொழுது வானம் இருட்டி கொண்டு திடீரென இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். பட் எல்லா நாளும் ஹிட் ஆக முடியாது, அது சில நாள் தான் ஹிட் ஆக முடியும், அதுவும் கோஸ்டல் ரீஜனை பொறுத்த வரைக்கும். அதற்கு நீங்கள் வந்து தயாராக இருங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம காணொலிகளை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அகிலாஜரி, நீங்களும் உங்களுடைய பகுதி நிலவரத்தை தொடர்ந்து நம்ம கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். பாஸ்கரன் பாஸ்கரன், நான் பாவே தரணியம் எப்போது மழை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எந்த பகுதி கேட்டிருக்காங்க? வேதாரண்யம் நினைக்கிறேன். நண்பா வேதாரண்யம் எப்போது மழை அப்படிங்கிறது தான் அது மொத்தமாக சேர்த்து அதில் பதிவாகி இருக்குது. அப்படியே அந்த கேப்லாம் விடாமல்.
ஸோ வாய்ப்பு குறைவு தான். அடுத்து வரக்கூடிய நாட்களில் வாய்ப்புகள் வரும்பொழுது நான் பகிர்றேன். Vetrivel, Kallakurichi district Chinna Salem surroundings areas rain possibility June to one June ten வரைக்கும் இருக்கா ப்ரோ? இடையே இடையே இருக்குது. எல்லா நாளும் மழை பதிவாகணும்லாம் சொல்ல முடியாது. வெப்பநிலை உயர்ந்திருக்கும், சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் எல்லா பகுதிகளிலையும் மழை பதிவாகணும்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் காற்றின் திசையில் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறதோ அதை பொறுத்த மழை தான் இது. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். மட்டக்களப்பில் இப்போ என்ன வானிலை அப்படிங்கிறதையும் நீங்கள் அடுத்த காணொலியில் பகிருங்க. T N four twenty allrounder, Salem east எப்போ ரெயின் குட் சான்ஸ் இருக்குது, எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள். வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கட்டும். இப்போ நம்ம தென் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் சேலம் மாவட்டத்திலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளம் பத்தனம்திட்டை காலை முதல் மதியம் வரை அடைமழை பெய்தது அப்படின்னு சொல்லி நேற்று பகிர்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம நீங்க வந்து சொல்லுங்க. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டாரம் ஜூன் ஒன்று முதல் பத்தாம் தேதி வரை உள்ள நாட்களில் வெப்பச்சலன மழை வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் கிடையாது. பட் சில நேரங்களில் மழை வந்து பதிவாகும். அது வந்து வெப்பச்சலன மழை ஃபார்மெட்டில் இருக்காது, அதே நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ராஜபாளையம் பகுதியை பொறுத்த வரைக்கும் வரச அருப்புக்கோட்டை அருகில் அதுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கண்டிஷன்ஸ் வேறு, அது வேறு மாதிரி இருக்கும். பட் ராஜபாளையம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு காட்ஸ் தான். தேனி மாவட்டத்திற்கு கீழே இருக்குது, அவ்வளோதான். தென்காசி மாவட்டத்திற்கு மேலே இருக்குது, அப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ நெருக்கத்தில் இருக்குது ராஜபாளையம். அண்ட் கொஞ்சம் தூரம் போனால் நம்ம வந்து மேகமலைக்கே முன்னாடி இருக்கோம்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது வெப்பச்சலன மழை எந்த அளவுக்கு பதிவாகுங்கிற கேள்வி இருக்குது. மேபி சில நேரங்களில் பதிவாகலாம். வாய்ப்புகள் வந்தால் வாய்ப்புகள் வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன். அவ்வளோதான் தோழர்களே, இதுதான் நீங்கள் கடந்த காணொலியில் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகள். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். அந்த மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் மேலும் வானிலை தொடர்பான பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.